வணக்கம். செல்வகுமாரின் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வால் இன்று நவம்பர் பதினேழு, நாளை நவம்பர் பதினெட்டு, அடுத்த நாள் நவம்பர் பத்தொன்பது, இந்த மூன்று நாட்களுக்கும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்ப என்ற தகவலை இந்த அறிக்கையில் பார்ப்போம். அடுத்த நிகழ்வு, அதற்கு அடுத்த நிகழ்வை அது தனியாக ஒரு விரிவாக பார்ப்போம். உங்கள் ஊருக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற விரிவான தகவல் வேண்டி கைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினேழு திங்கட்கிழமை அதிகாலை பதிவு. கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழைப்பொழிவை கொஞ்சம் பார்த்துருவோம். அதிகபட்சமாக வேதாரண்யம் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் நாலு வேதபதி நூத்தி எட்டு மில்லிமீட்டர், தோப்புத்துறை எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அதற்கு பிறகு திருவெண்காடு எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஏன் செம்பனார் கோயில் தொண்ணூறு மில்லிமீட்டர், கொள்ளிடம் எழுபது மில்லிமீட்டர், திருவெண்காடு எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மருதம்பள்ளம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், தரங்கம்பாடி எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், தோப்புத்துறை எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கோடியக்கரை அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், பஞ்சநதி குளம் நடுச்சேத்தி ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர், பிரிஞ்சுமூலை நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், செட்டிப்புலம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், இது தவிர பாம்பன் அறுபத்தாறு மில்லிமீட்டர், கூவத்தூர் இருபது மில்லிமீட்டர் என்று நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கிறது. கடலோர பகுதிகளாகவே எல்லாமே இருக்கிறது, எல்லாம் ஒட்டுமொத்தம். இது தொடர்பாக நாம் ஏற்கனவே அறிக்கையிலையும் விரிவாக சொல்லியிருக்கிறோம். தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் தெற்கு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இலங்கையோட தெற்கு பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடற் பகுதி வழியாக அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரப்போகுது. இது நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில புதிய நிகழ்வும் அதே இடத்துக்கு வந்து சேர்ந்துரும். எங்க இப்ப எந்த இடத்துல ஒரு நிகழ்வு இருக்கோ, இந்த பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருக்கக்கூடிய நிகழ்வு விலகியதும் அதே இடத்திற்கு மேலும் ஒரு நிகழ்வு வந்து அடைந்துரும். அதே இடம்தான், அச்சு அசல் மாறாம அதே இடத்துக்கு வந்துடும். இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது எப்படிப்பட்ட மழைப்பொழிவை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். இன்றைக்கு மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா அதிகாலையில நேற்று இன்றைக்கு நேற்றைக்கு மழைப்பொழிவு திருவாரூர் மாவட்ட மழைப்பொழிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. நன்னிலம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், திருவாரூர் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், குடவாசல் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நீடாமங்கலம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், மன்னார்குடி இருபது மில்லிமீட்டர், பாண்டவையாறு தலைப்பு இருபது மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி குறைவான மழை தான், பன்னிரெண்டு பதிமூன்று மில்லிமீட்டர் தான், முத்துப்பேட்டை மிக குறைவான மழை. இது நேற்றைய தொடக்கம் தான். இன்றைக்கு தான் அந்த நிகழ்வு மழைப்பொழிவு தரப்போகிறது. நாளை தான் கூடுதல் மழைப்பொழிவு தரப்போகிறது.
கடலிலே சுமார் இருபத்தைந்து முப்பது சென்டிமீட்டருக்கு மேல கொட்டி கொண்டிருக்கிறது. கடலில் கொட்டுகிறது மழை. இதற்கு காரணம் என்னன்னா, வருவது குளிர்காற்று. வடக்கிலிருந்து இமயமலை பகுதியிலிருந்து ஒரு ஒரு வகை ஒரு குளிர்காற்று, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக மியான்மர் வழியாக வருவதும் ஒரு குளிர்காற்று. வங்கக்கடலுக்கு அந்தமான் பகுதிக்கு, அதாவது பசிபிக் பெருங்கடலில் இருந்து தென்சீன கடல் வழியாக தாய்லாந்து வளைகுடாக வருவது மட்டும்தான் அது வெப்ப நீராவி, கடல் நீராவி. அது தொடர்ந்து வங்கக்கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு தரையேறும் பொழுது அதிகப்படியான குளிர்காற்று இருக்கிற காரணத்தினால மேகமூட்டம் அதிகமாகிறது, மேகம் மழையாக மாற முடியவில்லை, குளிர் சதவீதம் கூடுதலாக இருக்கிறது. இருந்தாலும் நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி இன்று கிடைக்க பெறப்போகிறது. நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி கிடைக்க பெற்றுவிட்டால் மழை பொழிவோட அளவு கூடும். பொதுவாக ஒரு நிகழ்வு மன்னார் வளைகுடா வந்துவிட்டாலே தமிழ்நாடு முழுவதும் மழைப்பொழிவு பெறும் என்பது ஒரு வரலாறு இருக்கிறது. அதன் அடிப்படையில் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதிக்கும் குமரி கடற்பகுதிக்கும் நிகழ்வு வந்தால் ஆந்திர பகுதிக்கும் தெற்கு ஆந்திர பகுதிக்கும் தமிழ்நாட்டின் வடகோடி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு, காரைக்கால், புதுச்சேரிக்கு மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. ஆக வரக்கூடிய ஒரு ஆறு மணி நேரம் தான் கொஞ்சம் மழை கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் இருக்கும். மதியத்திற்கு பிறகு தீவிரமடையும். இருந்த போதிலும் தற்பொழுது மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா சென்னையை நெருங்கி கொண்டிருக்கிறது. தற்பொழுது புதுச்சேரிக்கு வடக்கே விழுப்புரம், விழுப்புரத்தை விட செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் சென்னைக்கு மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. இன்றைக்கு நாம ஏற்கனவே கொடுத்த அறிக்கையில என்ன சொல்லியிருந்தோம்? பதினேழாம் தேதி அதிகாலை தொடங்கும் என்று சொல்லியிருந்தோம். இன்னும் சற்று நேரத்தில் சென்னை மாநகரத்துக்கு தொடங்க போகுது. சென்னை, தென் சென்னை, அதாவது தாம்பரம் அதற்கு தெற்கே உள்ள பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும். இப்போ இப்படி இந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்க டெல்டாவிலே தொடர் தூறல் நீடித்துக் கொண்டிருக்கிறது. கடலூரிலையும் தொடர் தீரல் தொடர் தூறல் புதுச்சேரி லேசான மழையாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்திற்கு வடக்கே நல்ல மழை பொழிந்து வருகிறது. இந்த நிலையில இன்றைக்கு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி கிடைக்கப் பெறும் என்பதனாலும் இமயமலை குளிர்காற்று அது திசை மாறி அரபிக்கடல் பகுதியை நோக்கி நாளை முற்றிலுமாக திரும்பிவிடும் என்பதனால், ஏற்கனவே அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கு. ஏற்கனவே திருச்செந்தூருக்கு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு சென்றதல்லவா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு. அது அரபிக்கடல்ல கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கு. அது கொஞ்சம் தீவிரமடைந்து வட இந்திய குளிர்காற்றை, இமயமலை குளிர்காற்றை அது தன் பக்கம் திசை மாற்றப் போகிறது. இதனால குளிர் சதவீதம் குறையும், நீராவி சதவீதம் கூடும், இதனால மழைப்பொழிவு கூடும். அதன் அடிப்படையில் உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவு திங்கட்கிழமை காலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, வடக்கே தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்றைக்கு காலைக்கு பிறகு மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக உள்ளே இன்றைக்கு மதியமே, அதாவது திருச்சி, பெரம்பலூர் மற்றும் கரூர், திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மதியம் தொடங்கும். அதே வேளையில ராமநாதபுரத்திற்கு தெற்கே உள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் தொடங்கி தீவிரமடையும். ஆக தொடங்கியதிலிருந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். கடலோர மழை ஓயாது, கடலோர மழை இருந்து கொண்டே இருக்கும். நாளைய மறுதினம் பத்தொன்பதாம் தேதி வரை கடலோர மழை இருக்கும். கடலோர மழையாகத்தான் உள்ளே போகும் காற்று, உள்ளே இரு காற்று இணைவு இனிமேல் உள்ளேயும் ஏற்படும், உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இன்றைக்கு மதியத்துக்கு பிறகுதான் உள்ளே மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. நாளை நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு மாலையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில நாளை செவ்வாய்க்கிழமை பதினெட்டாம் தேதி அதிகாலையில் கடலோரம் மீண்டும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி படிப்படியாக உள்ளே தீவிரப்படுத்தும். நாளை மதியம் மாலை தென் மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், மேற்கு மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இதுல வந்து எங்கள் மாவட்டத்தின் பெயரை சொல்லவில்லை என்று சொல்லிவிடாதீர். அனைத்து மாவட்டங்களுக்கும் என்று சொன்னால் அதில் உங்கள் மாவட்டமும் அடங்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் நாளைக்கும் தொடங்குவது தாமதம் ஏற்படும். மதியம் மாலையாகும், நேரமாகிவிட்டதே, வெயில் காட்டுகிறதே, இன்னும் வெளிச்சம் காட்டுகிறதே என்ற குழப்பத்தில் மனத்தின மனநிலையை வைத்திருக்க வேண்டாம். நாளை எதிர்பாருங்கள். இன்றைக்கு மழைப்பொழிவு கிடைத்தால் அது மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் இன்றைக்கே பல இடங்களுக்கு மழைப்பொழிவை தொடங்கும். மதியத்திற்கு பிறகு மேற்கு மாவட்டங்களின் பரவலான மழைப்பொழிவெல்லாம் நாளை மாலை இருக்கிறது, நாளை மதியம் மாலை. ஆக படிப்படியாக அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இன்றைய பிற்பகலுக்கு பிறகு நாளை நூறு சதவீதம் உறுதியாக நாளை மதியம் மாலையில தொடங்கிவிடும். இந்த மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளை ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில நாளை இரவுக்கு பிறகு மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கேரளாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை நாளை கொடுக்கும். அதே வேளையில புதன்கிழமை பத்தொன்பதாம் தேதி அதிகாலையும் மழை இருக்கும். ஆனால் பதினேழு பதினெட்டு மழைப்பொழிவை காட்டிலும் பத்தொன்பது சற்று குறைவான மழைப்பொழிவாக இருக்கும். காரணம், அடுத்த நிகழ்வு வங்கக்கடலிலே தீவிரமடையும் என்பதனால் அது கிழக்கு காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளும். அதனால கிழக்கு காற்றோட அளவு குறையும், குளிர்காற்று மட்டும் வரும். இதனால மேகமூட்டம், தூறல் சாரல், வெயில் வந்த பிறகு மழை எல்லாமே இருக்கும் பத்தொன்பதாம் தேதி. ஆனால் பத்தொன்பதாம் தேதி முற்றிலுமாக தெளிவடைந்த வானிலை வானிலையாக அமையாது. பத்தொன்பதாம் தேதி மழை உண்டு. பத்தொன்பதாம் தேதியை விட இருபதாம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஆனால் தொடர்ச்சியான மழைப்பொழிவு இருக்காது. பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் தான் உச்சபட்ச மழை. பத்தொன்பது இருபது ரெண்டு நாளும் மழையோட தீவிரம் குறைந்திருக்கும் என்றாலும் மழை ஆங்காங்கே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரளாவில் பத்தொன்பதாம் தேதி மழை இருக்கும். பதினெட்டாம் தேதியை மையமாக வைத்து நாளை மையமாக வைத்து இன்றைக்கும் நாளை மறுநாளும் மழை இருக்கும். இதுல திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பற்றாக்குறை மழைப்பொழிவு கொடுத்திருக்கூடிய, அதாவது சேலம் மாவட்டம் எடப்பாடி சுற்று வட்டாரத்தில் சில கிராமங்கள், நாமக்கல் மாவட்டத்தின் சில கிராமங்கள் இன்னும் போதுமான மழை இல்லை. கரூர், அதே போல கரூர் பகுதி, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் பகுதிகள், இதெல்லாமே மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் ஒரு இடத்துல பதினஞ்சு சென்டிமீட்டர் கொடுக்கும், ஒரு இடத்துல பத்து சென்டிமீட்டர் கொடுக்கும், ஒரு இடத்துல அஞ்சு சென்டிமீட்டர் கொடுக்கும், ஒரு இடத்துல ரெண்டு சென்டிமீட்டர் கொடுக்கும். ஆனால் குறைந்தபட்சம் லேசான மழைப்பொழிவு இருக்கும் இன்றைக்கும் நாளைக்கும். அது நாளை மறுநாள் குறைந்திருக்கும், அடுத்த நாள் கொஞ்சம் ரொம்பவே குறைஞ்சிருக்கும். அடுத்த நிகழ்வு இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து பிக்கப் ஆகும். அதுதான் பாதிக்கும் மழை என்று சொல்லியிருக்கிறோம். இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி மூணுல நல்லா இன்க்ரீஸ் ஆகி மாத இறுதி வரை இருக்க அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வு ஒன்றிணைந்த நிகழ்வாக இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இந்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல மழை இருக்கும். இதுவே ஏரி குளத்தை நிரப்பும் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு, ஆகா பெய்யவில்லையே, ஒதுக்கிவிட்டதே, குறைவாக பெய்து விட்டதே, இது நமக்கு இப்படித்தான் இந்த ஆண்டு அமையும் என்ற மனக்கவலையில் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். திண்டுக்கல், கரூர் மற்றும் பல்வேறு திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கெல்லாமே புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிகழ்வுக்கு அடுத்த நிகழ்வு வலிமையான நிகழ்வு. அது வடகடலோரம் நோக்கி, டெல்டா நோக்கி பயணித்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் திண்டுக்கல், திருப்பூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் முழுமையாக ஒரே நிகழ்வு ஒரு உங்களுடைய ஒரு நிகழ்வு உங்களுடைய ஒட்டுமொத்த ஏரி குளங்களையும் நிரப்புவதற்கு இன்னும் தாமதம் ஏற்படும். இருந்தாலும் பதினைந்து இருபது என்று ஆங்காங்கே அடுத்த நிகழ்வு பொழியும் பொழுது பெய்யும் இடத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அந்த ஏரியை நிரப்பும். ஆகவே நம்பிக்கை நன்றாக கொடுக்க தொடங்கிடும். நாளை மாலை முழு நம்பிக்கை என்பது வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கிடைக்கும்.
படிப்படியாக இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதியெல்லாம் பெய்யும் பொழுது நம்பிக்கை கிடைக்கும். அடுத்தது டிசம்பர் மாதம் முதல் வாரம் இருக்கு, இப்படி ஜனவரி வரை இருக்கு. உங்கள் குளத்தை நிரப்பாமல் போகாத மனக்கவலையை தூக்கி எறிந்துவிட்டு பொழியும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். படிப்படியாக பொழியும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். ஒரு நிகழ்வே வந்து உலகம் முழுவதும் இந்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் வந்து நிரப்பிவிடாது. முதல் நிகழ்வு அடுத்த நிகழ்வு, அதாவது வரப்போகிற அடுத்த நிகழ்வு பெரும்பாலான மாவட்டங்களை நிரப்ப இருக்கிறது. தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கும் பல இடங்களில் மழைப்பொழிவு நிறைய கொடுக்க இருக்கிறது. ஆனால் அதன் வழியாக தென் மாவட்டங்கள் வழியாக கடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் டிசம்பரிலே இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.